வணக்கம். நம்ம இந்தியாவை இப்போ சுதந்திரமாக நம்ம சுதந்திர காற்றை அனுபவிச்சுன்னு இருக்காங்க. முன்னாடி இந்த நாட்டை வந்து பிரிட்டிஷ்கார ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கு வந்து மூல காரணமாக இருந்து இந்த பிரிட்டிஷ் ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஒரு சீஃப் பெட்டாலியன் இருந்தாங்க. அவர் பேர் வந்து ராபர்ட் கிளைவ்னு பேருங்க. அவர் வந்து கொஞ்சம் துக்கடாத்தனமாக நடப்பாருங்க. அதனால் இவருக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டு பனிஷ்மெண்ட்டு, ப்ரமோஷன் ஆன் பனிஷ்மெண்ட்டு இங்கே அமிச்சாருங்க. இங்கே வந்து பார்த்து அவர் வந்து முதல்ல என்ன பண்ணாருங்க, வந்தவாசி யுத்தம் நடந்ததுங்க. அந்த வந்தவாசி யுத்தம் நடந்துன்னு இருக்கும்போது அந்த தருவாயில் முடிகிற தருவாயில் அவருக்கு வந்து உடல்நல சௌரியம் இல்லாத போயிடுச்சுங்க. நம்ம காஞ்சிபுரம் இருக்குது பாருங்கள், அங்கே வரதராஜர் கோயில் இருக்குது பாருங்கள். அந்த கோயிலுக்காக வந்துன்னு இருக்கும்போது அந்த கோயில் குருக்கள் வந்து அவருக்கு வந்து துளசி தீர்த்தம் கொடுத்தாருங்க. அந்த துளசி தீர்த்தத்தை குடித்த உடனே அவருக்கு வியாதி பரிபூர்ண நிவர்த்தி ஆயிடுச்சுங்க. உடனே பகவானுக்கு என்ன பண்ணார் அவர், ஒரு பச்சைக்கல் பதக்கத்தை வந்து கொடுத்தாருங்க. இன்றைக்கி போனீங்கன்னா அங்கே பார்க்கலாங்க காஞ்சிபுரத்தில். ஒன் மோர் திங் சொல்கிறேன் பாருங்க. என்னன்னா, இந்த திருச்சி பக்கத்தில் சமயபுரம் இருக்குது பாருங்க. அந்த இடத்துல வந்து என்ன பண்ணாங்க, ஏதோ சம் ஒற்றர்கள் ஏதோ சண்டையில் என்ன பண்ணார், அந்த சமயபுரம் கோயிலுக்குள்ளே ஒளிஞ்சிக்கினாருங்க. அவர் அம்மன் கோயிலில் ஒளிஞ்சின்னு இருக்கும்போது அப்போ கூட என்ன கேட்குறார், சமயபுரத்தாலே தாயே கொள்ளிடத்துக்கு மேலே இருக்கிற இடத்தெல்லாம் நான் ஜெயிக்கிற மாதிரி நீ செஞ்சு கொடு, உனக்கு பச்சைக்கல் பதக்கம் போட்டது உனக்கு வேணாம், உனக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரத்தாளுக்கு வேண்டிக்கினாருங்க, நேர்த்தி பண்ணாருங்க. பாருங்க, ஆங்கிலேயர்லாம் நேர்த்தி பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. அவர் என்ன நினச்சாரும் முடிஞ்சு போச்சுங்க. அவர் செஞ்சு கொடுத்தாருங்க ஏதாவது பச்சைக்கல் பதக்கம். இன்றைக்கும் நீங்கள் திருச்சிக்கு போனீங்கன்னா கிளைவு தங்கி இருந்த இடம் வந்து தெப்பக்குளம் எதிர்க்க இருக்குங்க. கிளைவ் ஹாஸ்டல், கிளைவ் ஹாஸ்டல்னு உங்களுக்கு டவுன் பஸ்காரன் சொல்லுவான், பார்க்கலாங்க. இதை மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.